அடையார் மேம்பாலம் அருகே இன்று அதிகாலை 2:40 மணியளவில் 50 வயது மதிக்கத்தக்க பெண் தூய்மை பணியாளரிடம் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் ஒருவர் அத்துமீறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இன்னைக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். எல்லாருமே அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஆழமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்ட்டு நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம். ஆனால் பொதுமக்களுக்கு சில விஷயங்கள் தெரியல. ஆனால் மீடியாவில் இது இவ்வளோ பெருசாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. நானே பார்த்தோன்னா ஷாக் ஆகிட்டேன். இதை நம்ம மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தா தான் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். அவங்க வீட்டில் குழந்தைங்கள் இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க இதில். இது நம்ம ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கடந்து போக முடியாது. அந்த மாதிரி மனவேதனையாக இருக்குது. அதோட ரிசல்ட்டு பார்த்தேன், அதாவது கிட்டத்தட்ட எவ்வளோ பர்சன்டேஜ் ஏறி இருக்குன்னா வருஷத்துக்கு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏறிக்கினே வருது. இப்போ 2025 ட்ரிபிள் மடங்காக இருக்குது. இதுக்கு யார் பதில் சொல்ல போகிறா? தமிழக அரசு எவ்வளோ அலட்சியமாக இருக்காங்கன்றதை இந்த விஷயத்தில் நம்ம தெரிஞ்சுப்போம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி அண்ணன் விஜய் அண்ணன் கொடுத்த அறிக்கை நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. அதில் கிளியரான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது அறிவு திருவிழாவா இல்லை அவதூறு திருவிழாவா? ஸோ இது நான் ரொம்ப நாள் பேசுகிற விஷயம் தாங்க. ஆனால் மேடைக்கு மேடை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விஷயங்கள், விஜயெல்லாம் எங்களுக்கு ஒரு போட்டியே கிடையாது, நாங்கள் அவரெல்லாம் ஒரு போட்டி ஒரு கேட்டகரியிலே வச்சுக்கலன்னு சொல்கிற இந்த திமுக அரசு மேடைக்கு மேடை மைக்கா பிடிச்சாலே விஜய் அவர்களை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் மறைமுகமாக பேசுகிறாரு, துணை முதலமைச்சர் அது தொட்டு தொடாத மாதிரி பேசுவார். ஆனால் அவங்க ஃபுல்லாக பண்ணுற பொலிட்டிக்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பேஸ் பண்ணி தான். அதுக்கு நான் சொல்ல காரணம் என்னென்னா, அவங்க ஏறுற மேடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை பற்றி, அதாவது நம்ம வந்து 2.5 வருஷம் தான் ஆகுது. ஸோ நம்மளை பற்றி தான் ஃபுல் டைம் பேசுகிறாங்க. மக்களுக்கான விஷயமும் மக்களுக்கு தேவையான விஷயங்களோ, ரோடு எவ்வளோ பள்ளமாக இருக்குது, எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, அதை பற்றியெல்லாம் அட்ரஸ் பண்ணாமல் நம்ம மேலே இருக்கிற ஃபுல்லாக வன்மத்தை கொட்டி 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 பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம் வந்துச்சு, எங்கே காங்கிரஸ் விஜயோட சேர்ந்துட போதோ, விஜய் அவர்கள் முன்னிலைப்படுத்திட போகிறாங்களோ, எடப்பாடி பழனிசாமி விஜய் சேர்ந்துட போகிறாங்களோ, விஜய் முதலமைச்சர் ஆகிட போகிறாங்களோ, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க தூக்கத்தை கெடுத்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ நான் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, முதலமைச்சருக்கு எங்கள் அண்ணன் ஒரு விஷயம் இந்த அறிக்கையில் ஒரு பாயிண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. நாங்கள் இனிமேல் உங்களை தொடவே ஆரம்பிக்கல, நாங்கள் லைட்டாக தான் உங்களை மேலோட்டமாக தான் தொட்டிருக்கோம், அதுக்கே நீங்கள் இந்த கதறலை கதறீங்க, நாங்கள் விமர்சனம்லாம் கடுமையாக வச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த பாயிண்டை பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்க. அதுதாங்க உண்மை. நாங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவை இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக தான் ஹேண்டில் பண்ணிட்டு போகிறோம். பெருசாலாம் நம்ம எதுவும் விமர்சனம்லாம் வைக்கல. என்ன அவதூறு இருக்கோ அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். ஆனால் விஜய் நான் சொன்ன மாதிரி நாங்கள் காட்டுத்தீ மாதிரி உங்களை தொட ஆரம்பிச்சோம்னா நீங்கள் எல்லாம் சாம்பல் ஆகிடுவீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், நிறைய ஏஐ வீடியோலாம் வருது. நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட ஏஐ வீடியோ விஜய் அண்ணனை வச்சும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை வச்சும் நிறைய விஷயங்கள், இந்த கரூர் சம்பவத்தை வச்செல்லாம் நிறைய வீடியோஸ் எல்லாம் ரொம்ப காசை இறக்கி அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆதவ அர்ஜுனா இதுக்கு முன்னாடி, இப்போ கிடையாதுங்க, ரொம்ப நாளுக்கு ரொம்ப மாதத்துக்கு முன்னாடியே எங்கள் பனையூர் மீட்டிங்கில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தார். எல்லாரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க.
எங்களுக்கு 5 நிமிஷம் ஆகாது முதலமைச்சரை வச்சு இந்த கார்ட்டூன் பொம்மை பண்ணி போடுறதுக்கு, துணை முதலமைச்சரை வச்சு பண்ணி போடுறதுக்கு, இந்த ஏஐ வீடியோ பண்ணி போடுறதுக்கு எங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எங்கள் தலைவர் ஒரு படத்தோட சம்பளம் எவ்வளோன்றதை நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ கோடிக்கணக்கில் வாங்குறாரு. அந்த மாதிரி ஒரு ஏஐ வீடியோ பண்ணி போடுறதுக்கு எங்களுக்கு 5 நிமிஷம் ஆகாது. எங்கள் ஐடி விங்கில் வர ஒவ்வொரு பதிவும் பாருங்கள், மக்களுக்கு தேவையான விஷயம், திமுக அரசு என்ன தவறு செய்தோ அதை பற்றி தான் நாங்கள் எடுத்து காட்டிகிட்டு இருக்கோம். நாங்கள் அவரை கார்ட்டூன் பொம்மையாக பண்ணி போடுறதோ, அவர் பண்ணுற விஷயங்களை இந்த கதை மாதிரி பண்ணி இந்த ஏஐ வச்சு பண்ணி போடுறதுக்கு எங்களுக்கு 5 நிமிஷம் ஆகாது. லிட்ரலி சொல்ல போனால் பாடி ஷேமிங் கூட சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏன் இவ்வளோ பொறுமையாக இருக்கோம்? எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா ஆன்லைனில்? நாங்கள் அதை பண்ணி போட்டால் எந்த அளவுக்கு அது ரீச் ஆகும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் அதை பண்ணி போடாததுக்கு காரணம் எங்கள் தலைவரோட அந்த ஸ்ட்ரிக்ட் ஆர்டர், நாகரிகமான அரசியல் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஒரு பொலிட்டிக்ஸும் டீசெண்டான அட்டாக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். 5 நிமிஷம் ஆகாது. இப்போ சொல்கிறேன், இந்த திமுகவில் நிறைய பேர் ஏஐ வீடியோ இறக்கிட்டு இருக்கீங்க. நான் இது ஒரு ஆணித்தரமாக சொல்கிறேன், 5 நிமிஷம் ஆகாதுங்க. உங்களை கார்ட்டூன் பொம்மை பண்ணி போட்டு உங்களை ட்ரோல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 5 நிமிஷம் ஆகாது. எங்கள் ஆஃபீஸில் அவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க, அவ்வளோ பேர் மக்கள் பிரச்சனை எடுத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட சொல்லியா இவரை பண்ணி இப்படி போடுப்பானா 5 நிமிஷத்தில் அவங்க பண்ணி போட்டுருவாங்க. எல்லாருமே டெக்னாலஜி தெரிஞ்ச பசங்க. ஸோ அதனால் நான் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் அசால்ட்டாக விஜய் அவர்கள் சைலண்டாக இருக்காங்க, அவங்க ஐடி இங்கே வந்து பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகாதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நாங்கள் இறங்கி வந்துட்டோன்னா திமுகவோட ஐடி விங்கி இருக்கவே இருக்காது, உங்களை காணாமல் போயிடுவோம். தொடர்ந்து எல்லா வீடியோவும் நான் சொல்கிறதான், நீங்கள் அதிமுக கூட போட்டி போடுங்க, பிஜேபி கூட போட்டி போடுங்க, அவங்களாம் சைலண்டாக வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவாங்க. தமிழக வெற்றி கழகம் நீங்கள் நினைக்கிற கேட்டகரியே கிடையாது, வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ கூட ஹேஷ்டேக் பார்த்தீங்களா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன ட்ரெண்ட் ஆகுதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, இந்தியா லெவலில் ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படி இது காட்டு தீ மாதிரி இருக்காங்க எல்லா இடத்துலையும். அது லைட்டாக வச்சா போதும், அவங்க அதை ஸ்ப்ரெட் பண்ணி வெளியே கொண்டு போயிடுவாங்க. அதனால் சொல்கிறேன், இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு நாகரிகமான அரசியல் பண்ணுங்க. அதே மாதிரி 2021லேருந்து இப்போ 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குது? நான் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் ஒன்று நமக்கு தெரிய வந்ததுன்ட்டு, 2021 4000 சில்லறை பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு நிறைய பேருக்கு. இந்த போக்சோ கேஸாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 4000 சில்லறை 2021 திமுக ஆட்சி வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. எல்லாமே குழந்தைகள், அதாவது சின்ன பசங்க, சில்ட்ரன்ஸுக்கு நடந்த விஷயங்கள் இது. அப்போ யோசிச்சு பாருங்கள், பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கெல்லாம் இந்த பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ 2021 விடுங்க, அதுக்கு அடுத்து 2022 4000 சில்லறை இருந்து 4500 தாண்டிச்சு. 2023 2024 இது எல்லா வருஷத்துலையும் படி படி படிப்படியாக ஏறி வந்திருக்கு. அது குறைஞ்சா சந்தோஷங்க, குறையாம ஏறி ஏறி வந்திருக்கு. 2024 4000 ஆரம்பித்தது 2024 7000 வரைக்கும் வந்து நின்று இருக்கு. ஸோ நம்ம இதை சார்ட் எடுத்து பார்க்கும்போது எனக்கு ஷாக்காக இருந்தது, என்னடா இது நியூஸ்லலாம் இது பெருசாக சொல்லவே இல்லையே, இவ்வளோ நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கான்ட்டு. அப்போ 2025 இப்போ நம்ம அரசியல் வந்தோம்னா இது எல்லாத்தையும் பார்க்குறோம், நம்மளால் இமேஜினே பண்ண முடியல, எல்லாம் குழந்தைங்க. ஸோ ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக நடந்த விஷயம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
நைட்டு நடந்த விஷயம், 50 வயசு ஆகுது எனக்கு. பெருகின்னு வரும்போது 25 வயசு பையன் ரொம்ப தகாத முறையில் அசிங்கமாக நடந்துக்கிட்டான். எங்கே தான் இருக்குது இந்த நாடுன்னு தெரியலங்க. வயசானவங்க கூட வித்தியாசம் தெரியாத அசிங்கமாக பண்ணுதுங்க. இந்த வளர்ப்பனை சரி இல்லையா, இல்லை பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இந்த சமூகம் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து அந்த பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும். பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும்.
பெருகின்னு வரும்போது 25 வயசு பையன் எங்கே தான் இருக்குது இந்த நாடுன்னு தெரியலங்க.
எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது.
கோயம்புத்தூரில் நடந்த விஷயம், அதுக்கு யார் பதில் சொல்லுவா? சரி, கோயம்புத்தூரில் நடந்துச்சு, அது முடிஞ்சிச்சு, 3 பேர் சேர்ந்து பண்ணாங்க, அது இப்போ கேஸ் எல்லாம் பண்ணி தேடிட்டு இருக்காங்க, என்னென்னமோ நியூஸ் எல்லாம் வருது, அது எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியல. இப்போ ரீசெண்டாக சென்னையில் அடையார் பிரிட்ஜு கீழே விடிய காலையில் நடந்த விஷயம், நீங்கள் எல்லாருமே அந்த விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஷாக் ஆகிடுச்சு. 50 வயசுங்க அவங்களுக்கு, அந்த அம்மாவுக்கு 50 வயசு. அவங்க தூய்மை பணியாளர்கள், அவங்க பார்த்தீங்கன்னா ரோடை க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க விடிகாலில். ஒருத்தன் அடையார் பிரிட்ஜுன்ற போது எந்த மாதிரி பீக் ஏரியான்னு யோசிச்சு பாருங்க. டூ வீலரை கொண்டு வந்து நிறுத்தி அவங்க முன்னாடி அசிங்கமாக பண்ணியிருக்கான். அதாவது செக்ஷுவலாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கான். இதை நான் யார்கிட்ட போய் சொல்ல? தமிழக காவல்துறை கிட்ட போய் சொல்லவா? தமிழக அரசுக்கிட்ட கேட்கவா? இந்த கேள்வியை நான் யார்கிட்ட கேட்கறது? 50 வயசு அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா அந்த தொடப்பத்தை எடுத்து அவங்கள அடித்து ஓட விட்டுருக்காங்க. ஸோ இது காட்டு பகுதியிலையோ கிராமத்துலேயோ உள்ளேயோ எங்கேயும் நடக்கல. அடையார் பிரிட்ஜு கீழே இது நடந்திருக்கு விடிய காலையில். ஸோ இதுக்கு என்ன எடுத்துக்காட்டு? தமிழ்நாட்டில் சுதந்திரமாக ஒரு பெண் நடமாட முடியாதுன்னு இது பேசிக்காக இந்த விஷயம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வளோ கொலைகள் நடந்திருக்கு தெரியுமா? அதாவது ஒரு கோயிலுக்குள்ளே, அதாவது எனக்கு தெரிஞ்ச ராஜபாளையம்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு கோயிலுக்குள்ளே ஒரு திருட்டு நடக்குது. அதை தடுக்கிறதுக்கு அங்கே இருக்கிற காவலாளிகள்லாம் போய் அதை தடுக்க பார்த்துருக்காங்க. அவங்கள குத்தி கொலை செஞ்சுருக்காங்க திருடர்கள். கொன்னுட்டு அவங்க பாட்டுக்கு திருடிட்டு போயிட்டாங்க. இது ஒன்று நடந்திருக்கு. சென்னையில் கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கறி இருக்குது தெரியுமா, சாப்பிடும்போது கறி சூடாக இல்லைன்னு சொல்லி அங்கே வாக்குவாதம் நடந்து அந்த கடை தள்ளுவண்டி கடைக்காரன் மண்டை அடித்து உடச்சிருக்காங்க. அதே சென்னையில் கண்ணகி நகரில் மாநகராட்சி ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நாட்டு வெடிகுண்டு வீசியிருக்காங்க. மாநகராட்சி ஆஃபீஸில் 2 பேர் வந்து அவங்கள இன்னும் தேடல, தேடிட்டு இருக்காங்க. தனிப்படை அமைச்சா தேடுவாங்க போல இருக்குது. சென்னைக்குள்ளே நடந்திருக்கு. இந்த மாதிரி 24 மணி நேரத்தில் எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எவ்வளோ ரவுடிசம் நடந்திருக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அதிர்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் இப்போ பேப்பர்லாம் படிக்கிறது இல்லை. ஆனால் பேப்பர் எடுத்து பாருங்கள், நியூஸ் எடுத்து பாருங்கள், இவ்வளோ நியூஸஸ் நடந்துட்டுருக்கு. நம்மலாம் சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் காலேஜெல்லாம் படிக்கும்போது இதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. நம்ம படத்துக்கு போகிறோம், படம் பார்க்குறோம், அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை பார்த்து நம்ம போயிருந்தோம். இப்படி தமிழ்நாட்டில் இவ்வளோ விஷயங்கள் நடக்குதான்னு உள்ளே பூந்து பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்குது. இதை நான் பார்க்க காரணம் எங்கள் அண்ணன் விஜய் அண்ணன் அரசியல் உள்ள வந்த உடனே தமிழ்நாட்டில் என்னென்ன நிலைமைகள் நடக்குது, நம்ம IT wing பேஜில் ஒவ்வொன்றா எடுத்து போடும்போது டேய் இந்த மாதிரி ஊர்லையாடா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்ன்ற அளவுக்கு நமக்கு அச்சம் ஏற்படுது.
ராஜபாளையத்தில் கோயிலுக்குள் காவலாளிகள் வெட்டி கொல்லப்பட்டுள்ளனர். உண்டியல் திருட்டை தடுக்க முயன்ற போது கொலை நடந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
சென்னை கண்ணகி நகர் மாநகராட்சி அலுவலகத்தில் நாட்டு வெடி வீசப்பட்ட சம்பவத்தில் ரவுடிகள் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர்.
குடியாத்தம் அருகே தெருவோரமாக விளையாடிக் கொண்டிருந்த 1.5 வயது பெண் குழந்தை துர்காஸ்ரீ தனியார் பள்ளி பேருந்து சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்தது.
விழுப்புரம் அருகே மின்சாரம் தாக்கி மாணவன் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
சென்னை கோயம்பேட்டில் தள்ளுவண்டி கடையில் கறி சூடாக இல்லை என கேட்ட கூலி தொழிலாளியின் மண்டை உடைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் அருகே கொள்ளையன் துணிகரமாக வந்து ஹேண்ட்பேக்கை பறித்ததால் இருசக்கர வாகனத்திலிருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்த தம்பதியினர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர்.
இப்போது நம்ம பேசிக்காக ஊர் சைடெலாம் ஊருக்கெல்லாம் போகும்போது இந்த நார்த்து போகிற அதிகமாக நார்த் சைடு போகிற வண்டிக்கெலாம் ஏறி பாருங்கள். நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களும் நம்ம சொந்தக்காரங்களும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய் அந்த வண்டியிலேயடா புக் பண்ண, ஃபுல்லாக அந்த நார்த் இந்தியன்ஸ் இருப்பாங்க, எல்லாம் பாக்கு போட்டு துப்புவாங்க, அங்கெல்லாம் உட்காரவே முடியாதுடா, அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும், இடுங்கி இடுங்கி உட்காரணும், உனக்கு ட்ரெயின்லலாம் நிற்க கூட இடம் இருக்காது அப்படின்வாங்க. இப்போ என்ன தெரியுமா சொல்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வண்டி வருதா, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ, எவனை நம்புறதுனே தெரியல. யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு தமிழ்நாட்டில் வாழற எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, நம்ம ஊர் நம்ம ஸ்டேட்டை இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இது எங்கே போய் நிற்க போகுது? இந்த ரேட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கு மட்டும் 4000 சில்லறலேருந்து இப்போ 7000 8000 10,000 வரைக்கும் தாண்டி நிற்கிது. அப்போ மீதி இருக்கிற பெண்கள், நான் குழந்தைங்களது மட்டும் தான் சொல்கிறேன், இது நம்ம தமிழக வெற்றி கழகம் சைடாக அவங்க அனௌன்ஸ் பண்ண லிஸ்ட்டு, அவங்க எல்லாமே ஸ்டேஷனில் வந்த கேசஸ் எல்லாமே எடுத்து அவங்க வெளியிட்ட ஒரு அறிக்கை இது. ஸோ அப்படி பார்க்கும்போது மீதி இருக்கிற பெண்கள்லாம் யோசிச்சு பார்த்தா லட்சக்கணக்கில் போகும் போகிறது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. இதை நான் உடச்சி பேச காரணம், தயவு செஞ்சு இதை உங்கள் பொதுமக்களுக்கும் வெளியே இருக்கவங்களுக்கும் இதை கொண்டு போய் சேர்த்துருங்க, அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் தமிழ்நாட்டில் இந்த நிலைமை என்னடா இது. எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது, ஒரு யங்ஸ்டர் எனக்கே இந்த விஷயம் பார்க்கும்போது ஷாக்காக இருந்தது. ஸோ இதெல்லாம் பொதுமக்களுக்கு தெரியாது. 2021லேருந்து 2025 வரைக்கும் இவ்வளோ அநியாயங்கள் நடந்திருக்கு. 24 மணி நேரத்தில் நான் சொன்ன பாருங்க இவ்வளோ விஷயம் இருக்குன்னா டெய்லி எவ்வளோ விஷயங்கள் நடக்கும்.
நீங்கள் ஓட்டு போட்ட ஜெயிக்க வச்ச முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன பார்த்துட்டு இருக்காரு? அந்த திட்டம் இந்த திட்டம்லாம் கிடையாதுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு எங்க? கொலைகள், இந்த ரவுடி சம்பளையா ஏன் பண்ணுறாங்க? இந்த கறி வந்து சூடா இல்லைன்னு ஒருத்தன் மண்டை உடைக்கிறான்னா அவன் ஏன் உடைச்சிருப்பான்? இந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணுறான்னா அவன் என்ன எதனால் அதை பண்ணியிருப்பான்? காரணம், தமிழ்நாட்டில் தண்டனை கிடையாது. அதாவது வெளியூரில் இப்போ நம்ம பேசுவோம், சவுதி சைட்லாம் போயிடாதப்பா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை ஏறு எடுத்து பார்த்தாலே வெட்டிடுவானுங்க. ஸோ அங்கே யாருமே பார்க்க மாட்டாங்க, ஏன்னா உயிர் பயம். லைட்டாக அந்த பொண்ணை பார்த்துட்டாலே நம்மளை வெட்டிடுவாங்களோன்னு பயம். தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், இப்போ வெளியூர்லலாம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உனக்கு ஏதாவது செக்ஸுவல் அபியூஸ் பண்ணுமா தமிழ்நாட்டு போயிட்டு எவனும் உன்னை கேட்க மாட்டாங்க, ஏன்னா தண்டனை கிடையாதுன்றாங்க. அப்படிதாங்க இருக்குது, அப்படிதான் இருக்குது. 7 வருஷம் கழிச்சு ஒருத்தன் வெளியே வரான். ஆசினி ஒரு பொண்ணை ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொன்னுட்டு அவங்க அம்மாவையும் கொலை செஞ்சுட்டான். வெளியே வந்துட்டு அவங்க அம்மா அதை கேள்வி கேட்டாங்கன்னு சொல்லி அந்த அக்யூஸ்டோட அம்மா அவங்க அம்மாவையும் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு இப்போ 7 வருஷம் அவன் மேலே எந்த தண்டனையும் இல்லைன்னு சொல்லி அவன் வெளியே வந்துட்டான். இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஜாலியாக இருக்கிறான். ஸோ தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது நம்ம எல்லாமே சொல்லுவோம், நம்ம ஸ்போர்ட்ஸ்லையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு ஒருத்தர் கப்பு வாங்கிட்டு வந்தால் நம்ம பெருமையாக கொண்டாடுற நம்ம தமிழ்நாடு இந்த மாதிரி விஷயத்துக்கும் குரல் கொடுக்கணும். இனிமேல் இது நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்ம தாங்க நம்ம ஊரை வெளியே கொண்டு வரணும், நம்ம ஸ்டேட்டை பெருமையாக பேச வைக்கணும். காரணம், இந்த ஆட்சியை முதல்ல அடித்து துரத்துனாதான் நம்ம ஸ்டேட்டு சுத்தமாகும். அதுக்கான தண்டனைகள் கடுமையாக இருக்கணும். இது 2026 எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி வந்த அப்புறம் இது எல்லாமே மாற்றப்படும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. காரணம், நான் இங்கே உட்காந்து பேச காரணம், இவ்வளோ விஷயங்களை எடுத்து மக்கள்கிட்ட சொல்ல காரணம், எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளோ பேருங்க, 4000னா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ மூலையில் எத்தனை பேருன்னு யோசிச்சு பாருங்க. 1 2னா பரவாயில்ல, 4000க்கு மேலே போயிருக்கு, இப்போ 10,000க்கு மேலே போகுது, இப்போ லட்சக்கணக்கில் போகுதுன்னா அது காரணம் தமிழக அரசு மட்டும்தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ விஜய், நான் சொன்ன விஷயம் இதுதான். நாங்கள் இன்னும் உங்களை தொடக்கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே நீங்கள் இப்படி இந்த ஸ்டேஜ் போட்டு மீட்டிங்கில் அலற ஆரம்பிச்சிட்டிங்க. நாங்கள் உங்களை கடுமையாக விமர்சனம் ஆரம்பித்தா நீங்கள் எங்கே போய் சொல்லுவீங்க? அதுதான் எங்களோட கேள்வி. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா பெருக்கும்போது அவன் வண்டியை விட்டு இறங்கி நின்று அந்த விஷுவல் பார்க்கும்போது நிஜமாலே நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன் என்ன பண்ணியிருப்பேனே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் என்னை பாதிச்சிருக்கு. ஸோ இதை என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் கேட்குறீங்க, வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல். ஸோ ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன் பாருங்கள், பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கேயும் நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம ரோட் சைடு அம்பானிஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் எல்லாம் இருக்குது. எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் நம்மளோட வீடியோஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலில் வீடியோ மட்டும் பார்த்துட்டு போயிடாதீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் உள்ள வரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பேன். தமிழ்நாட்டில் நடக்கிற அநியாயங்களை பற்றியும் நம்ம தமிழக அரசு பண்ணுற எல்லா தில்லுமுள்ளு விஷயங்களும் எடுத்து நம்ம சேனலில் இனிமேல் அதிகமாக பேச போகிறோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
ஆண் நண்பரை விரட்டிவிட்டு பள்ளி மாணவியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறிய சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தாமரை செல்வன் எனும் தனியார் நிறுவன ஊழியர் காவலர் குடியிருப்புக்குள் வைத்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
இருசக்கர வாகனத்தில் இருந்த 4 பேர் வெட்ட முயன்றனர். தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மார்ட்டின்பேட்டை எஸ்எஸ்ஐ செல்வம் சாய்பார் வீட்டில் புகுந்து தஞ்சமடைந்துள்ளார். ஆனால் விடாது துரத்தி வந்த 4 பேரும் அரிவாளால் அவரை வெட்டி சாய்த்து கொலை செய்துவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர்.
மது கஞ்சா போதைக்கு அடிமையாகி அடிக்கடி சண்டையிட்டு வந்ததால் நேற்றிரவு மகன் தன்னை தாக்கியதால் மகன் மீது ஆத்திரத்தில் இருந்த தந்தை இரவு அவர் தூங்கும் போது கழுத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு அருகே சாலையோரமாக இருட்டில் ஒரு காரில் இருந்து மற்றொரு காருக்கு மதுபாட்டில்கள் மாற்றப்படுவதைக் கண்டு பாலாஜி, மோகன் ஆகியோரை மடக்கி பிடித்தனர். பேருந்து நிற்காது என கூறிய அரசு பேருந்து நடத்துனருக்கும் பயணிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ரயிலில் திருடப்பட்ட செல்போனை பறிமுதல் செய்வதற்காக சென்ற காவலரையும் செல்போன் உரிமையாளரையும் சென்னை பர்மா பஜாரில் ஒரு கும்பல் சரமாரியாக தாக்கிய சம்பவத்தை
திருப்பத்தூரில் வேலைக்கு தாமதமாக வந்ததை கண்டித்ததால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் 35 ஆண்டு கால நண்பரை கொன்றவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.